வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ அது குறித்து பார்க்க போனால், இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரப்பதிவுத்துறையில் வந்து பத்திரம் வந்து காணாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ரீட் மனு போட்டு தாசில்தாரை கேட்பீங்க, இல்லைனா லாயர் மூலமாக அப்ரோச் பண்ணுவீங்க. நீதிமன்றம் போயிட்டு சிவில் வழக்குகளில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பத்திரப்பதிவு வாங்குற பத்திரம் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு தாய் பத்திரம், மூலப்பத்திரம் அதெல்லாமே கேட்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணும்போது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பிரதின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணும்போதே டபுளாக வந்து பத்திரம் வாங்கிக்கலாம். பிரதி பத்திரம் இதோட பிரதியும் இன்னொரு காப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ரெண்டு பத்திரமா டபுள் பத்திரமா வாங்கிக்கலாம். அது வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா வந்து பத்திரப்பதிவு செய்யும் போதே ரெண்டு காப்பி வேணால் ஒன்று வீட்டில் இருக்கும், ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை வந்து நான் முதலமைச்சர் தனிப்பிரிவு கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுலேருந்து கூப்பிட்டு எனக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். மறக்காமல் பத்திரப்பதிவு பண்ணும்போது பிரதி பத்திரமும் சேர்த்து வாங்கிக்கோங்க. Thank you.